Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈவினிங்கு ஒரு அரு அருமையான ஒரு பிஸ்கெட் செய்யலாங்களா? காஜு நமக் பாரே அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? காஜு என் என்ன என்ன அர்த்தம்னா, முந்திரி இருக்கு இல்லைங்களா, முந்திரியுடைய ஷேப்பு மாதிரி இது வரும். அதுக்கு பேர் தான் காஜு. நமக் பாறைனா சால்ட்டு பிஸ்கெட் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு சேர்ந்து தான் செய்ய போகிறேன், ஸ்வீட்டு கிடையாது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பிள்ளைங்க வந்து நம்ம எல்லாம் எக்ஸாம் முடிஞ்சு இப்போ எல்லாம் வீட்டில் இருக்கிற டைம் வருது. கோடைக்கால சம்மர் லீவு எல்லாமே எல்லா பசங்களும் வீட்டில் இருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு நீங்கள் வெளியே வாங்கி கொடுத்து குழந்தைங்களுடைய வ இது வ வயிறு ப்ரா ப்ராப்ளம் கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒன்று இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் நல்லா திருப்தி அடைவாங்க, நாமளும் திருப்தி அடையலாம். அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும், காஜு நமக்கு பாறை என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த காஜு நமக் பாறை செய்யறதுக்காக ஒரு அர ஒரு அகலமான ஒரு பேஷன் ஒன்று எடுத்துங்க. அதில் வந்து அளவை நான் கரெக்டாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் வந்து செஞ்சால் தான் வந்து அந்த வந்து நான் சொல்கிற அந்த பிஸ்கெட் வந்து கரெக்டாக வரும். ஓகேங்களா? இதை பாருங்கள், டூ ஃபிஃப்டி கிராம்ஸ். இது கரெக்டாக வந்து மைதா மாவு எடுக்கிறேன். மைதா மாவு எடுத்து டூ கிராம்ஸ் தான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது பாருங்கள், இது வந்து இந்த நம்ம மெஷர்மெண்ட் கப் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து இந்த இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து இது டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். சிக்ஸ்டி இருக்கும் இல்லைங்களா, eighty sixty two one twenty five milli அப்படி இருக்கும் இல்லைங்களா. இதில் வந்து இர இது இரநூத்தம்பது கிராம் இதை நான் எடுத்திருக்கேன். இந்த அளவு நான் போட்டிருக்கேன். இதுக்கு தகுந்த மாதிரி என்ன என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரவையும் இது கூட சேர்க்கணும். நான் வந்து இரநூத்தம்பது கிராம் வந்து மில்லி வந்து நான் இது எடுத்துறேன், மைதா எடுத்துருக்கேன் இல்லைங்களா. இதில் இதை பாருங்க, அறுபது கிராம் மெஷர்மெண்ட் கப்பு, அறுபது அதோடைய அடுத்த கப்பு இது. ஓகேங்களா? அதை அதைப்படி தான் நான் எடுக்கிறேன். இந்த அளவுப்படியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இப்போ இரநூத்தம்பது மில்லிக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு அறுபது அறுபது மில்லி எடுத்துக்கிறேன். இந்த பாருங்க, இது மேலேயே தெரியுது பாருங்க உங்களுக்கு. இதை பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இதை அதில் நல்லா ஆட் பண்ணிவிடுங்க. ரவை ரொம்ப போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இந்த இது காஜு நமக்கு பாறை செய்யறதுக்கு ரவை ரொம்ப போடக்கூடாது. ரவை ரொம்ப போட்டோன்னா செட் ஆகாது, வரா சரியாக வராது. இப்போ அடுத்தது என்ன சேர்க்கலாம்னு சொல்கிறேன். ஓமம் எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓமத்தை வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி கையில் வச்சுக்கிட்டு நல்லா இந்த பாருங்க, இப்படி இப்படி கையில் வந்து நல்லா வந்து கையாலேயே நுணுக்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை பாருங்க, நல்லா வந்து கையாலேயே நல்லா நுணுக்கிங்க. ஏன்னா ஓமம் போட இதுக்கு வந்து நம்ம வந்து சால்ட்டு பிஸ்கெட் தானே செய்கிறோம், அதனால ஓமம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓமம் போட்டுக்குங்க, வாசனை நல்லா இது ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓமம் போட்டால் இதில் வந்து நம்ம சால்ட்டு பிஸ்கெட் தானே, சால்ட்டு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, ஒரு டீஸ்பூன் அளவு சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட நெய் இது நெய் இல்லைன்னா நீங்கள் இது வந்து ரீஃபைன் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் ரொம்ப ஊற்றாதீங்க, ஓரளவுக்கு ஊற்றுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து இனிப்பும் சேர்க்கறதில்ல, அதனால் வந்து இது ஒரு சால்ட்டு பிஸ்கெட்டு. பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி நல்லா சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க.
இந்த சம்மருக்கு இதை செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. இதுட்டு இதை செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் இது நல்லா கொஞ்சம் மொ மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு மேலே எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் நிறையா கொஞ்சம் இது இதை நீங்கள் வந்து அப்படியே வந்து ஒரு ஏர்டைன் இது நம்ம கண்டெய்னர்ல வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைனா இப்போ இப்போ ஸ்கூல் பசங்க இப்போ போகிறதா இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் பாக்ஸில் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஒரு அஞ்சாறு எடுத்து எடுத்து அதில் போட்டு கொடுத்து அனுப்பலாம். நீங்கள் ஸ்நாக்ஸ் நம்ம கடையில் வாங்கி கொடுத்து நீங்கள் இட்டுன்னு போவீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி வாங்கி கொடுத்து அனுப்பலாம் நீங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிசைஞ்சிட்டோம். இந்த பாருங்க, பிசைஞ்சிட்டோடனே இந்த பாருங்க இப்படி நிற்கணும். அப்படியே மாவு நான் என்ன தண்ணி கூட ஊற்றலை, இப்படி நிற்கணும். இப்படி இப்படி பிடிச்சேன்னா இப்படி நிற்கணும். இப்போ இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உருட்டிட்டோம். இது வந்து அப்படியே வந்து இது கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் செட் ஆகட்டும். நம்ம நம்ம பேச இது பண்ணி வச்சோம் இல்லைங்களா, நம்ம அப்போ தான் வந்து சால்ட்டு பிஸ்கெட்டு நல்லா வரும். நம்ம எண்ணெயில் போட்டாலும் நல்லா வரும். ஓகேங்களா? இது அப்படியே வந்து இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஒரு பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் பாது பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ நம்ம வந்து முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா இதை பாருங்க, நல்லா நல்லா கொஞ்சம் இது நல்லா சாஃப்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, கையை இப்படி உள்ளே விட்டால் கை உள்ளே போகுது பாருங்கள். இதை பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து திரும்ப வந்து மாவை நல்லா கொஞ்சம் ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை பாருங்க உருட்டிட்டோம். சைஸ் வந்து இதை பாருங்க இந்த அளவு இருக்கணும். இதை பாருங்க, இந்த அளவு மொத்தம் இருக்கணும். இதை பாருங்க, இதை பாருங்க, ஒரே அளவாக இருக்குது பாருங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இதை நான் எப்படி வெட்டணுன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்ம மூடி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மூடி எடுத்துங்க. இந்த இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த சைடு வந்து இந்த பாருங்க அப்படி எடுத்துருங்க. அப்படி எடுத்துட்டீங்கன்னா உள்ளேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை பாருங்க எப்படி வந்துச்சு. இது உள்ள அந்த அச்சு இருக்காது, அச்சு இல்லாதபடிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அச்சு இருக்கிறனால அந்த அச்சு விழுந்திருக்கு. அதனால இதை பாருங்க, இதே மாதிரி இது இப்படி இருக்கணும். அது வந்து இந்த கேஷ்நட் மாதிரி இருக்குங்களா பாருங்க. இந்த பாருங்க, இதே இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இந்த மூடி சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி மூடி எடுத்துக்கிட்டு இதில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி இதை பாருங்க, பார்க்குறதுக்கு எப்படி வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து அந்த இது முந்திரி மாதிரி வந்திருக்குங்களா, இந்த பாருங்க, அதை ஷேப் நான் சொன்னேன் நான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இதுக்கு தான் நான் இந்த பேர் சொன்னது, காஜு பிஸ்கெட் சொன்ன சொன்னேன் இல்லைங்களா, சால்ட் பிஸ்கெட் இதுதான் நமக் பராக்கு. அது பேர் வந்து இப்போ காஜுன்னு சொல்லிட்டா நம்ம வந்து இந்த முந்திரி பருப்பு மாதிரியே நம்ம வந்து ஷேப்பாக இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் காஜுன்னு சொல்கிறாங்க. ஹிந்தியில் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ இது இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் ஷேப் பண்ணி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு இப்போ பொரிச்சு எடுக்க வேண்டியதான். வானலில் வந்து நம்ம எண்ணெயை காய வச்சிருக்கிறோம். எண்ணெயில் காய வச்சுட்டு நம்ம அப்படியே இதை பாருங்க, கையிலேருந்து எடுத்து போடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டியில் எடுத்து அப்படியே முக்கி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து க இது அடிச்சிரும், மேலே அடிச்சிரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் எல்லாத்தையும் அதே மாதிரி போட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது நம்ம இதை பொரிச்சு எடுக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஏன்னா தீஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் இருந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது நம்ம இதை பொரிச்சு எடுக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஏன்னா தீஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் இருந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காஜு நமக் பாறை வந்து கோல்டன் இது ப்ரௌன் ஆகிட்டு அப்படி நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, நல்லா இது கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதுதான் கரெக்டான பதம், நம்ம எடுத்துடலாம். இது வந்து எப்படி எடுக்கிறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பா இது எடுத்துக்கோங்க, கரண்டி எடுத்துக்கோங்க, பெரிய கரண்டி. எதுக்கு எடுக்கிறேன்னா, இதில் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் வந்து இதில் வடிஞ்சிரும். நல்லா மெதுவாக எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சட்டியில் கீழே எண்ணெய் இருக்குது, பார்த்து கொஞ்சம் அசைஞ்சா கூட கை இதாகிடும். அதனால தான் உங்களுக்கு நான் கேர்ஃபுல்லாக எடுங்க இதை கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக காஜு நமக் பாறை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இது. இப்போ நம்ம வந்து இந்த பிறகு நம்ம இது இப்போ நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, இந்த நம்ம பிஸ்கெட் செஞ்சோம் இல்லைங்களா, அந்த பிஸ்கெட்டு இதை வந்து நம்ம ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்து ரெடியாக வச்சுட்டோம். இந்த பாருங்க, நம்ம ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டோம். இதுக்குள்ளே கொஞ்சோண்டு வந்து சாட் மசாலா எடுத்துக்கோங்க. சாட் மசாலா எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே குலுக்கி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சாட் மசாலா வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டோம். அதை வந்து நம்ம தனியாக எடுத்து கொட்டிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், செம்ம சூப்பராக வந்து நம்ம வந்து நம்ம பிஸ்கெட் வந்து நம்ம சால்ட் பிஸ்கெட் ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். ஏன்னு கேளுங்க, நம்ம வந்து சாட் மசாலா ஆட் பண்ணியிருக்கோம், புளிப்பும் இனிப்பும் கலந்துருக்கும். ஆனால் வந்து இதை நம்ம சேர்ந்து நம்ம வந்து இந்த நம்ம சால்ட் பிஸ்கெட்டில் நம்ம வந்து அதை அப்ளை பண்ணும் போது இதோடு சேர்ந்து நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க வந்து வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இதில் வந்து இனிப்பு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம இது கா இது உப்பு சேர்ந்துருக்கறனால தான் வந்து டேஸ்ட் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதை இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காஜு பிஸ்கெட் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதை நீங்கள் எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பாருங்கள், சொல்லுங்கள், சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து இருக்கிற ஃபேமிலி நண்பர்களுக்கெல்லாம் இதை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் ஹஸ்பண்டு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு மெயினாக முதல்ல இதை பொரிச்சு கொடுங்க. அதாவது இதை வந்து லஞ்ச் பாக்ஸு, நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு எடுத்து நம்ம போட்டு பொரிச்சு கொடுத்து நம்ம அனுப்பலாம். அதுவும் சாப்பிட்டோம். நீங்கள் வெளியே வந்து தயவுசெய்து வந்து கடையில் வாங்கி கொடுக்குற பொருளை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு அது வந்து வயிற்று நம்ம ப்ராப்ளம் ஏதாவது வரும். வந்து நம்ம கூடுமான வரைக்கும் குழந்தைக்கோசம் தான் நம்ம இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து நீங்களே செஞ்சு கொடுங்க. இது உங்கள் உங்கள் முன்னாடி இது பாருங்க, ஒன்று எடுத்து நான் பிரித்து காட்டுறேன், உடச்சி காட்டுறேன், எப்படி வந்திருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இதை பாருங்க, இதை பாருங்க, ஒன்று எடுத்து இதை பாருங்க, அப்படியே இது இது பண்ணுறதுக்குள்ள இதை பாருங்க, உடையுது பாருங்க. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க பாருங்க, இதை பாருங்க, அப்படியே அப்படியே இதாகிட்டு நல்லா இதாகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நம்மள நம்ம இதாகிறதுக்குள்ளே நல்லா இதாகிடுது. இதை பாருங்க, இதை பாருங்க, இது இது உடச்சி காட்டுறேன் பாருங்க, இதை பாருங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இது பயங்கரமாக ஹீட்டாக இருக்குது. ஆ, இதை பாருங்க, இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பிஸ்கெட்டு. அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க சாப்பிட்றதுக்கு, பல்லில் போட்டு சாப்பிட்றதுக்கு, நல்லா கடிச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து இதில் கிறிஸ்பியாக வந்து நம்ம மைதா மாவு தான் ஆட் பண்ணியிருக்கோம், வேறு எதுவும் கிடையாது. மைதா மாவு கொஞ்சம் ரவை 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 நல்லா கிறிஸ்பி தனத்தை கொடுக்கும். கொஞ்சோண்டு நம்ம வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கோம். நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து எண்ணெய் கூட, ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு ஒன்றுமே இல்லை. நல்ல ஜீரண சக்தி கொடுக்கறதுக்காக ஓமம் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம எதுவுமே வேறு எதுவும் நம்ம தனிப்பட்ட இதில் எதுவுமே நம்ம சேர்க்கலை. கெமிக்கல் இது பண்ணதெல்லாம் எதுவுமே நம்ம சேர்க்கலை. இது பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்ன, புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது தயவுசெய்து வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உடைய சப்போர்ட் இங்கே இருந்தால் தான் நான் மேலும் மேலும் வந்து நம்ம மேற்கொண்டு நான் எல்லாத்தையும் நான் போடுறதுக்கு எனக்கு வந்து வசதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இதோடு வந்து உங்களோட விடைபெறுவது உங்கள் அலமேலு. இதோட நாளைக்கு ஈவினிங் ஈவினிங் வந்து ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.